வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த GT Naidu இந்த பாலங்கள் வந்து திறந்து அந்த GT நாயுடுங்கிற பேரில் தெலுங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்கன் பேரில் ஒரு பாலங்கள் வந்து திறக்கப்படுது. அது தமிழன் உழைப்பில் தெலுங்கன் பாலம் திறக்கப்படுது. கேட்டால் அவங்கெல்லாம் இங்கே குடி கலந்துக்கிட்டு தன் தமிழன் தமிழன் சொல்லி தமிழர்களுடைய உழைப்பையும் அதனுடைய விஷயங்களையும் சுரண்டி திங்கிற நாய்கள் கூட்டமாக இருக்காங்க. புரிஞ்சுங்களா? இங்கே உள்ள சட்டத்துக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் அறவே வந்து கிடையாது. இங்கே நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து மிஷினரி ஆங்கில சர்வதிகார ஆட்சி தான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. புரிஞ்சுச்சிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து தமிழக அரசுன்ட்டு வச்சுக்கிட்டு மக்களை வந்து ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்குது இந்த நாய்கள். ஆங்கில சட்டத்திட்டத்தை வச்சுக்கிட்டு தமிழக அரசுன்னு சொல்லி தமிழ் மக்களை ஏச்சி பொழைக்குது இந்த நாய்களை கூட்டம். இதை வந்து நல்லா யோசிச்சு பார்த்து, முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறாங்க, எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னு கேட்டால் எவனுங்க விளக்கம் சொல்லுது கேட்டால்.